Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாத். இந்த ரெண்டு அப்ளிகேஷன்ல கவனமா இருங்க. பிளே ஸ்டோர்ல எக்கச்சக்கமான லோன் அப்ளிகேஷன் அப்படின்றது வந்தவனம் இருந்துகிட்டே இருக்குங்க. அந்த வகையில நிறைய அப்ளிகேஷனை பற்றின ரிவ்யூ அப்படின்றது கொடுக்கும். இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ கொடுத்தோம். நிறையா மக்கள் இதில் போயிட்டு வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஸோ அந்த அப்ளிகேஷன் இப்போ வரைக்கும் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அப்போ ஆப்வியஸ்லி இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து உஷாராக இருங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது நம்மளுடைய வந்துட்டு லோன் ஆப் தமிழ் சேனலோட கடமை. அதனால தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். அதாவது நம்ம இரண்டு அப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். ஆனால் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் இருக்குது. ஒருவேளை மேபி இதில் போகும்பொழுது ஏதாவது அப்ளிகேஷன் சிக்கினுச்சு சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ள அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், உஷாராக இருங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷனில் லோனுக்காக முயற்சி செய்யாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு அப்ளிகேஷனில் லோன் எடுக்க போகிறோமா, அது அங்கீகரிக்கப்பட்டதா, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆர்பிஐ ரிஜிஸ்டரில் இருக்கிறாங்களா, அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார் ரிவ்யூஸ்லாம் என்ன மாதிரி இருக்குது, அப்ளிகேஷன் எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதற்கொண்டு எல்லாத்தையுமே நம்ம சரி பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விடி தமிழையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விடி தமிழ் எக்கச்சக்கமான விஷயங்களை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால் அதையும் போய் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. முதல்ல அதுதான் நமக்கு சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் தான் இது. இங்கே இருக்கிறவங்களும் அங்கே போங்க, அங்கே இருக்கிறவங்களும் இங்கே வாங்க. ஏன்னா வந்துட்டு லோன் சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்கள் அப்படின்றது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையான விஷயங்கள் அப்படின்றது தான். சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ளிகேஷனுடைய லோகோ காமிக்கிறது எல்லாமே ஒரு ரிவ்யூ பர்பஸ்க்காக மட்டும்தான். தயவு செய்து இந்த மாதிரி இவங்க இதில் பார்த்த மாதிரி இதில் போய் நான் லோன் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்த தப்பும் பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனை பற்றி நான் ஒரு 3 வீடியோ போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பீக் அப்படின்றது பயங்கரமாக ஏறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 5 lakhs download அப்படின்றது இருந்துச்சு. இப்போது 10 lakh download அப்படின்றதுக்குள்ளே போயிருக்கு. நான் 1 லேக்லேருந்து இதுக்கான ரிவ்யூஸும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். Every day, day by day இந்த அப்ளிகேஷன் க்ரோ, அதாவது டவுன்லோட் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்குது இந்த அப்ளிகேஷனில். ஸோ 4.4 ஸ்டார், 8000 பேருக்கு மேலே ரிவ்யூவு. இதில் நமக்கு அந்த இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணிட்டோம் இது இந்த மாதிரி அப்ளிகேஷன் தான் அப்படின்றத. அதனால் நம்ம போய் ஃபில்டர் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்னொன்னையும் சொல்கிறேன், நான் தப்பான அப்ளிகேஷன் சொல்லிட்டாலும் நீங்களும் ஒரு முறை அதை போய் செக் பண்ணி பார்க்கணும். நான் நல்ல அப்ளிகேஷன் சொல்லிட்டாலும் அதை நீங்களும் ஒரு முறை போய் செக் பண்ணி பார்க்கணும். எப்போவுமே செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அதாவது ஏன் நான் செக் பண்ணப்பா கரெக்டாக இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்னஸ் உங்களுக்கு தேவை. நீங்கள் தான் எந்த முடிவாக இருந்தாலும் அந்த இடத்துல எடுக்கணும். சரி, ஓகே, இப்போ நம்ம கிரிட்டிக்கல் அப்படின்றத அதிகமாக செக் பண்ணுவோம். 3360 ரூபா வந்து அக்கௌண்ட்டில் போட்டாங்க. 5600 ரூபா எனக்கு 7 நாள்லேயே பணம் கட்ட சொன்னாங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? ஆர்பிஐ எல்லாம் இதெல்லாம் சொல்கிறாங்களா? ஆர்பிஐ வந்துட்டு எப்படி இதெல்லாம் அங்கீகரிப்பாங்க? இதெல்லாம் நியாயமே கிடையாது. இந்த அப்ளிகேஷன் தயவு செஞ்சு பிளே ஸ்டோர் வந்து எடுங்க அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் அப்படின்றதும் இங்கே வந்துருக்கு பாருங்க.
அடுத்தது இன்னும் கீழே போக போக நமக்கு இதுதான் இந்த அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஊர்ஜினம் வந்துருச்சு. அதாவது இதுதான்பா எல்லா அப்ளிகேஷன் தான்ப்பா ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்பா அப்படின்ற மாதிரி நம்ம டிசைட் பண்ணிடலாம். ஏன்னா அப்படி தான் எல்லாமே இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் ரூப் கிரெடிட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன், 4.3 ஸ்டார், 7000 பேருக்கு மேலே ரிவ்யூ, அப்ளிகேஷன் 1 lakh download. இப்படி தான் நம்ம அந்த அப்ளிகேஷனையும் வீடியோ போட்டோம், 1 lakh டவுன்லோட்லேருந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ 1 மில்லியன் அப்படின்றது வந்துருச்சு. மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, தயவு செஞ்சு கொண்டு போய் சேருங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த முக்கியமான விஷயம் ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ ஃபில்டர் பண்ணும்போது கிரிட்டிக்கல் அப்படின்றதுக்குள்ள நம்ம போகும்பொழுது 50% வட்டி அப்படின்றது இவங்க வாங்குறாங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எலிஜிபிலிட்டி ஒரு அமௌண்ட்டு சொன்னாங்க, எனக்கு கொடுத்தது ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி இதில் குறிப்பிட்டிருக்காங்க. எல்லாம் 50% மேலே, 50% மேலே, அது 7 நாளில் பேமெண்ட் பண்ணோம், ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. 13,000 வந்துட்டு எனக்கு சொன்னாங்க, ஆனால் 5,000 தான் அனுப்புனாங்க. என்கிட்ட வந்துட்டு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு கேட்குறாங்க. ஸோ சில நேரங்களில் 9,800 அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நிறையா வந்திருக்குங்க, நிறையா வந்திருக்கு. இப்போ சிங்கிள் ஸ்டார் ஜஸ்ட் நான் ஒன்றுமே பண்ணல, அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணேன், ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவை ஃபில்டர் பண்ணேன், அதில் கிரிட்டிக்கல் அப்படின்றதுக்குள்ளே போனேன். அதில் போனோன்னே இது 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த 1 மில்லியன் பேருக்கும் அதுக்குள்ளே போய் பார்க்கணுன்ற ஐடியா இல்லையா, இல்லை ஒருவேளை கட்டாயத்தினால இதை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களா தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்புறம் இவனே இன்னொரு அப்ளிகேஷன் அப்படின்றது வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ புக் ரிவ்யூ மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் பாருங்களேன், வெட் சயின்ஸ் மேத் அப்படின்றத வந்துட்டு ஒரு புக்கு மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் வந்துட்டா ரொம்ப இதுங்க, இவனுங்க லோனுன்றாங்க, லோனில் மட்டும் நம்ம உஷாராக இருக்கணும். அதுவே இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்துருச்சுன்னா எப்படி நம்ம இதிலிருந்து ரெக்கவரி ஆக போகிறோம் அப்படின்றத எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா கேம் விளாட்ற அப்ளிகேஷன்லேயும் அது வந்துருந்து நம்ம பார்த்தோம். அதாவது இதுலலாம் பெருசாக லோன் அப்படின்றத கம்பேர் பண்ணி இல்லை, அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். அப்ளிகேஷன் ஒர்க் ஆகலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ இந்த ரெண்டு அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இந்த ரெண்டு அப்ளிகேஷன் அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா, சாரி, 3 அப்ளிகேஷனுமே ஸ்டில் now play ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. பார்த்துக்கோங்க எப்படி ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இந்த அப்ளிகேஷன் இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்றது என்னால் இப்போ வரைக்கும் அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியல. How possible அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
அடுத்த ஒரு அப்ளிகேஷன் ஒன்று சிக்கிருக்குது, அக்டோபரில் வந்த அப்ளிகேஷன். ஸோ அதுலேயும் நம்ம, ஏன்னா ஒரு அப்ளிகேஷன் பற்றி பேசும்போது தெளிவாக நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் நம்ம எதோ ஏனோ தானோ அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதில் நான் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன் நான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம நோட்டீஸ். ஓகே, ட்ரஸ்ட் மேட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது. 4700 ரூபா சொன்னாங்க. ஆனால் அக்கௌண்ட்டுக்கு வந்தது 2800 ரூபா தான். 6 நாளில் ரீபேமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போது இந்த 4 அப்ளிகேஷன்லையுமே இருக்குது. இப்போ நான் ரேண்டமாக தேடி பார்த்ததில் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ரேண்டமாக நான் தேடி பார்த்ததில் எனக்கு இவ்வளோ கிடைக்குதுன்னா, அப்போ நீங்களும் ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். ஒரு அப்ளிகேஷனை போய் பார்த்த உடனே இது சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸில் என்ன கொடுத்துருக்காங்க, 5 ஸ்டார் ரிவ்யூஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே அதை இன்ஸ்டால் பண்ண மாட்டோம். நான் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி அதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். பட் ஆனால் மக்களுக்கு இதனுடைய புரிதல் அவேர்னஸ் இல்லாததுனால தான் அவங்க இதுக்குள்ளே போய் எடுத்துடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. சண்டே டைமில் கண்டிப்பாக எல்லாரும் ஃப்ரீயாக வீட்டில் இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அதை நீங்கள் டேரெக்டாவோ அல்லது இன்டெரக்டாவோ, டேரெக்டாக நீங்கள் பேசுறதுனால ஒருத்தரோட லைஃப்பை டேரெக்டாக சேவ் பண்ணுறீங்க, இல்லை இன்டெரக்டாக அதை ஷேர் பண்ணுறதுனால அதனாலேயும் ஒருத்தருடைய லைஃப்பை இன்டெரக்டாக சேவ் பண்ணுறீங்க அப்படின்றது தான். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதையும் கீழே சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்ளிகேஷன் வெளியில் வர்றதுக்காக ஒரு வீடியோவை நான் உருவாக்கி அதை இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். அதில் 11 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த 11 விஷயங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே போதும், வேறு எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல. ஈஸியாக இது போன்ற தலைவலியிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துட்ட முடியும். உங்களுக்கு வேறு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட கேள்வி, நீங்கள் வந்துட்டு ECS, இநாச் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை ஒரு லோன் கலெக்ஷன் ஏஜென்ட் இதெல்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய விடி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்ம இதை பற்றி ரொம்ப தெளிவாக RBI rules என்ன சொல்லுது, பேங்க் ரூல்ஸ் என்ன சொல்லுது, பேங்க் இதை பற்றி எப்படி பேசுகிறாங்க, எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவாக நம்ம அங்கே பேசிகிட்டு இருக்கோம். அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், அவேர்னஸ் வீடியோ, அதுக்கப்புறம் அந்த 7 நாள் அப்ளிகேஷன் வெளியில் வர்றது, அது எல்லாத்தையும் நம்மளுடைய லோன் ஆப் தமிழில் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.